Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ரியல் எஸ்டேட்டோட மாஃபியாவோட தூண்டுதல் கூட ஒரு விவசாயிகளை இன்டைரக்டா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி
இல்லை, அது அப்படி சொல்கிறவங்க இழிவான மனிதர்கள். எங்களெல்லாம் பார்த்தா மாஃபியாவுடைய அடியாட்கள் மாதிரியோ இடைத்தரகர்கள் மாதிரியோ தெரியுதா உங்களுக்கு?
மண்டலமா அறிவிக்க சொல்றீங்க.
ஆமாம்
டெல்டாங்கிறது முப்போகம் விளையக்கூடிய பூமி.
ஆமாம்
கோவை மாவட்டத்திலே வறட்சியான வட்டாரம்னா அன்னூர் தான்.
ஆமாம்.
அதை எப்படி அவங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்க தண்ணி வருது.
அத்திக்கடவு தண்ணி வந்துருச்சுங்க.
நீங்க அத்திக்கடவு திட்டத்தை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க?
வேலை
எப்படி புரிஞ்சிட்டு இருக்கீங்க? அத்திக்கடவு திட்டம் என்ன பாசன கால்வாய் திட்டம் நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்குள்ளே இல்லை ஒரு நிமிஷம், அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம அதுக்குள்ளே போனால் அது இல்லைங்க.
இல்ல, நீங்க அதை சொல்றதுனால கேக்குறேன். நீங்க அத்திக்கடவு
நான் ஒரே ஒரு நிமிஷம். நாங்கள் ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம், தனித்தனியாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ கூட 3 லைன் வந்துட்டு இருக்குது. செங்காளி வளத்து வரைக்கும் வருது. ஆற்றுலேருந்து 100 HP போட்டு 3 லைன் தனியாக வந்துட்டு இருக்குது. நாங்கள் கொண்டு வந்து வாழை, பிரதானமான எங்களுடைய பயிர் வந்து வாழை தான். எல்லாத்தையும் நாங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த 2 ஆண்டுகளாக வந்து நல்லா மழை பெஞ்சு நல்லா நீர்வளம் சிறப்பாக இருக்குது.
எங்க?
செந்தில்குமாருங்கிறவர் 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக இருந்தார். அவருடைய மனைவி கூட இங்கே மேயராக வேட்பாளராக நின்னாங்க. இப்போ 4 நாளில் போய் திமுகவில் சேர்ந்துட்டார். அப்போ இதை நீங்கள் கணக்கில் எடுத்துகிட்டு இந்த போராட்டம் வந்து செந்தில்குமாருடைய போராட்டம் முந்தா
திட்டம் செயல்படுத்தக்கூடிய நீங்க விளைநிலங்கள் 3000 ஏக்கர் இருக்குன்னு சொல்றீங்க. அவங்க அப்படி இல்லைன்னு கவர்மெண்ட் சைடு சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் என்ன? எவ்வளவு ஏக்கர் தரிசு நிலம் இருக்கு?
நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல திட்டம் செயல்படுத்தக்கூடிய பேச்சுக்கு இடமில்லை. திட்டம் செயல்படாது.
சார், அடுத்த கட்ட போராட்டம் என்ன சார்?
செயல்படுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்போ சொல்கிறேன், இந்த 3800 ஏக்கர் நிலம் அப்படின்னு ஒரு ஏக்கரில் எங்கள் நிலம் வந்து 2600 ஏக்கர், 1200 ஏக்கர் வந்து அந்த பெங்களூர் நிறுவனத்தை சார்ந்தது. அது பெங்களூர் ஒரு நிறங்கள் வந்து இப்போ பிரச்சனைக்குரிய நிறங்கள் வச்சுக்கலாம். 450 ஏக்கர் இந்த சொத்து யாருக்குங்கிறது பிரச்சனை இருக்குது. அப்பா மகன் சண்டையில்
சார், அவங்க இங்க இருக்காங்களா சார்? அந்த பிரச்சனைக்குரியவங்க இங்க இருக்காங்களா? போராட்டத்தில் இருக்காங்களா?
இங்கே வரல. தரிசு நிலம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒன்றை புரிஞ்சுங்க, விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் டெல்டாவில் இருக்கிற விவசாயத்துக்கும் இங்கே இருக்கிற விவசாயத்துக்கும் மேட்டாங்காட்டு விவசாயத்துக்கு வித்தியாசம் இருக்குது. 10 ஏக்கர் நிலம் இருந்தால் எங்கள் சொந்த நிலத்திலேயே 2 ஏக்கர் நாங்கள் சும்மா போட்டுருவோம். அரசு தரிசுன்னு கொண்டு வந்துட்டு இருக்குது. இப்போ திட்டமிட்டு இவங்க கொண்டு வர்றாங்க. இதில் இது ஒரு பிரச்சனை. இந்த 1000 ஏக்கர் நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலம் சும்மா கிடக்குது. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? தரிசுன்னு எடுத்துக்குவீங்களா, விவசாய நிலம்னு எடுத்துக்குவீங்களா?
7 ஏக்கர் இருக்குன்னு சொல்றீங்க இல்லைங்களா? அந்த இடத்துல அரசாங்கம் தொழிற்பேட்டை அமைக்கிறதுக்கு முன் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்க வந்துட்டு விடுவீங்களா, விட மாட்டீங்களா?
உறுதியாக விட மாட்டோம்.
ரைட்.
சரி, நல்ல விதமாக பேசினார். ஆனால் அப்படி பேசிட்டு எங்களுக்கு உத்தரவாத நம்பிக்கை கொடுத்தார், மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்தார். இப்போது நான் அவருடைய பேச்சு செயலாக ரொம்ப மரியாதைக்குரியது. ஒரு மாவட்ட ஆட்சியர் அப்படி நடந்துட்டதை நான் பார்த்தேன்.